பண்ணிடலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சுகமளிக்கும் அபிஷேக ஆராதனை வேளையில நீர் மகிமைப்பட்டதுக்கு நன்றி. அநேகருடைய கட்டுகளை உடைத்து நீர் விடுதலை கொடுத்ததற்காக நன்றி அப்பா. இந்த நேரத்திலையும் வார்த்தைகளை கொண்டு எங்களோடு பேசுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள்ல நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தம் என்னது?
சங்கீதம் 32:10.
சங்கீதம் 32:10 என்னது சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தரை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
கர்த்தரை நம்பி இருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம இன்னைக்கு காலையில கூட 2 தடவை நம்ம வாசிச்சோம்.
கிருபை.
இந்த நேரத்துல நம்ம ஒரே ஒரு அதிகாரத்தை எடுத்து வைக்க போறோம். தானியேல் 3ஆம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்க. இதுல நம்ம பார்க்க போகிற காரியம் என்ன என்று நம்ம பார்க்கும்போது, சூழ்ந்து காத்த கிருபை எப்படி செயல்பட்டது? சூழ்ந்து காத்த கிருபை, சூழ்ந்து காக்கும் கிருபை அப்படின்னு நம்ம முதலாவது நாள் கூட நம்ம பார்த்தோம். சூழ்ந்து காத்த கிருபை தானியேலுடைய வாழ்க்கையில எப்படி வெளிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தானியேல் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் முதல் வாசிக்கலாம்.
அதற்கு அவன், இதோ நாலு பேர்
3:23 முதல்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த 3 புருஷரும் கட்டுண்டவர்களாய்
அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினிச் சூளையின் நடுவிலே விழுந்தார்கள்.
எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே விழுந்தார்கள்.
அப்பொழுது
எதுக்காக விழுந்தாங்க? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எதுக்காக அக்கினியில போடப்பட்டாங்க? யாருக்கு தெரியும்? வாசி, எடுத்து வாசி. எதனால போட்டாங்க?
3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். பாபிலோன் மாகாணத்தின் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை.
இது வேணாம், அது தமிழ். பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை உயர்த்தணும்னு ராஜா ஒரு பிளான் வச்சிருந்தார்.
அவர்கள்
நல்லா சிரிங்க, அப்பதான் பிசாசு அப்படியே கூடயே இருக்கும். சிரிங்க, நல்லா சிரிங்க. பக்கத்துல பக்கத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருவோமா? அங்க உள்ளதை உங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு விட்டுருவோமா? அப்போ இந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்களுக்கு எதனால அவங்க அக்னி சூளையில போடப்பட்டாங்க அப்படின்னா, ராஜா ஏற்கனவே தானியேல் அவனுடைய நண்பர்கள் எல்லாரையுமே உயர்த்தி தான் வச்சிருந்தாரு. ஆனா இன்னமும் உயர்வை கொடுக்கணும்னு மனசுல திட்டம் போட்டு அவர் இருக்கிறாருங்கிறத கேள்விப்பட்ட உடனே எதிராளியா இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க? பொறாமப்படுறாங்க.
அந்த வசனத்தை வாசி. பொறாமையினால என்ன செய்யறாங்க? இந்த ராஜா கிட்ட இவன் பேரை கெடுத்துடணும், என்ன செய்யணும், இவனை அழிச்சிடணும், இவனை வந்து என்ன செய்யக்கூடாது, முன்னேற விடக்கூடாது, ராஜாவுடைய நல் மதிப்பை அவன் பெற்றிருக்கிறானே, இவனை என்ன செய்யலான்னு சொல்லி என்ன செய்யறாங்க? தானியேல், சாரி, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குற்றம் சுமத்துறதுக்காக என்ன செய்யறாங்க? ராஜா கிட்ட பேசுறதான் தானியேல் 3:15 வாசிக்கிறோம். வாசி.
இப்போதும் எக்காளம், நாகசுரம், கிண்ண
அம்மா, எந்த வசனம் வாசித்த முன்னாடி? 13? வாசி. தானியேல் 3:13.
3:13. ராஜாவாகிய உம்மை மதிக்கவில்லை, அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் உக்கிர கோபம் கொண்டு சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் அழைத்து கொண்டு வரும்படி.
நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளவில்லை. அப்ப பாருங்க, தானியேல் மேல வேற எந்த குற்றமும் சொல்ல முடியாது. அவன் உண்மையுள்ளவனா இருந்தான். அப்ப கடைசியா இவன் பக்தியா இருக்கிறான், இவன் ஆண்டவர் மேல வைராக்கியமா இருக்கிறான், இதுலதான் அவனை குற்றம் சுமத்த முடியும்னு சொல்லி என்ன செய்தாங்க? 30 நாள் அளவும் என்னத்தை வணங்க சொன்னாங்க? எதை வணங்க சொன்னாங்க? வாசி அதை. என்ன புதுமையா புதுமையா பாக்குறீங்க?
அப்பொழுது தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் நியாயாதிபதிகளும் பொக்கிஷக்காரரும் நீதி சாஸ்திரிகளும் விசாரிப்புக்காரரும் நாடுகளிலுள்ள உத்தியோகஸ்தர் யாவரும் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின சிலையை பணிந்து
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் நிறுத்தின அந்த சிலையை என்ன செய்யணும்? பணிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நாளைக்கு? 30 நாள் அளவும் பணிந்து கொள்ள வேண்டும். அப்படி பணிந்து கொள்ளாவிட்டால் என்ன செய்வோம்? எரிகிற அக்கினி சூளையில போட்டுருவோன்னு ஒரு ரூலை போட சொன்னாங்க. அப்ப அந்த ரூல் எல்லாருக்கும் தெரியுது. தானியேலுக்கு தெரியும் தான், ராஜா கட்டளை வச்சுட்டாரு, கையெழுத்து வச்சுட்டாரு, தெரியும். ஆனா கூட தானியேல் என்ன செய்யாது, சாரி, இவங்க தானியேல் என்ன செய்யல, அவன் நண்பர்கள் எல்லாருமே எப்படி இருந்தாங்க? கர்த்தருக்குள்ள பக்தி வைராக்கியம் உள்ள பிள்ளைகளா இருந்தாங்க. அப்ப பாருங்க, தானியேல் என்ன செய்யறாரு? அதுதானா 3ஆம் அதிகாரம் தானா?
ஆமா.
வாசிங்க.
நேபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும்
நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருந்தது மெய்தானா?
நான் நிறுத்தின பொற்சிலையை இருந்தது மெய்தானா?
என் ரூல் இதுன்னு தெரியும், தெரிஞ்சு கூட நீங்க என்ன செய்றீங்க? நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளவில்லை, நான் நிறுத்தின அந்த உருவ சிலையை பணிந்து கொள்ளவில்லை. அப்ப ராஜா மாதிரியே ஒரு உருவம் செய்து வச்சிருந்தாங்க, அதையும் பணிந்து கொள்ளவில்லை. எப்படி, ஏன் அந்த மாதிரி ஒரு ரூல் இருக்குதுன்னா அது கட்டுப்பட்டு தானே ஆகணும், நீங்க ஏன் அப்படி செய்யல என்று சொல்லும் போது, இந்த தண்டனையை மீறினா என்ன நடக்கும் தெரியுமா உங்களுக்கு என்று சொல்றாங்க. எரிகிற அக்கினி சூளையிலே உங்களை போடப்படும், கடைசி சான்ஸ் கூட உனக்கு தரேன் அப்படின்னு ராஜா வந்து என்ன சொல்றாரு, இப்பவாது இந்த எக்காளம், கிண்ணறம், நாதஸ்வரம் இதெல்லாம் வாசிக்கிற வேளையில நீ என்ன செய்ய, ராஜாவாகிய நான் நிறுத்தின அந்த சிலையை பணிந்து கொள், பணிந்து கொண்டேன்னா நாங்க விட்டுருவேன், அப்படி இல்லைன்னா என்ன செய்ய போறேன், எரிகிற அக்கினி சூளையில உங்களை போட போறோம் அப்படின்னு சொல்லும் போதும் தானியேல் அவனுடைய நண்பர்கள் என்ன சொன்னாங்க?
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர் ராஜாவை நோக்கி, நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவங்க என்ன சொன்னாங்க? நேபுகாத்நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து நாங்கள் உத்தரவு சொல்லுவதற்கு எங்களுக்கு அவசியமே கிடையவே கிடையாது.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன்
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும்
எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் தப்புவிக்க நீங்களாக்கி விடுவிப்பார்.
நீங்களாக்கி விடுவிப்பார்.
இது நமக்கு நல்லா தெரியும் இல்ல? அப்போ இந்த மாதிரி அவங்க பதில் சொல்லும் போது ராஜாவுக்கு கோபம் நிறைய வருது. அவர் என்ன செய்யறாராம், எப்பவுமே எரிகிற அந்த சூளையின் நெருப்பை விட 7 மடங்கு அதிகமா ஆக்க சொல்றாரு. அப்ப பாருங்க, இன்னைக்கு பிசாசு பல விதங்களில அவனை வணங்க சொல்லுது, சாத்தானை வணங்க சொல்லுது, உலகத்தை, உலக காரியங்களை. லைன்ல வந்ததெல்லாம் போயிடுச்சு, அந்த நளினி மற்றவங்க எல்லாம் போயிட்டாங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ அந்த உலகத்தை பணிந்து கொள், சில பேருக்கு பணத்தை பணிந்து கொள்ள சொல்லுது, நண்பர்களை, பாவங்களை, சில நேரத்துல ரகசிய பாவங்களை எல்லாத்தையும் பணிந்து கொள்ள சொல்லி என்ன செய்யுது, போர்ஸ் பண்ணுது. ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவராகிய கர்த்தரை தவிர வேற எதையுமே நாங்க வணங்க மாட்டோம். ஆண்டவராகிய இயேசுவுக்கு மட்டும் நம்ம எப்படி இருக்கணும்? வைராக்கியமுள்ள சாட்சிகளா இருக்கணும். மதில் மேல பூனை மாதிரி இருந்தோம்னா கட்டாயமா நம்ம எங்கேயாவது விழ வேண்டியதா இருக்கும். நம்ம பரலோகத்துக்கு போய் சேரணும், ஆண்டவர் வருகையில எடுத்துக்கொள்ளப்படணும், கர்த்தருடைய கிருபை நம்ம சூழ்ந்து கொள்ளணும்னா நம்ம என்ன செய்யணும்னா ஆண்டவராகிய கர்த்தருக்குள்ள உறுதியாய் இருக்க வேண்டும். வேலைக்கு போன உடனே வேற மாதிரி மாறக்கூடாது. காலேஜ் போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, இல்லைன்னா நம்முடைய பிசினஸ்ல ஏதோ வெளியே போறோம் வரோம், ஊழியம் செய்யறோம், ஒரு இடத்துக்கு என்டர்டெயின்மெண்டா கூட போகலாம், பிரேயர் கூட போகலாம். அப்ப கூட நாம எப்படிதான் இருக்கணும்? ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். ஆண்டவராகிய கர்த்தருக்கு முன்பாக உண்மையா இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள்ல நம்ம நான் சொன்ன அந்த வசனத்திலிருந்து படிங்க.
23 நானே படிக்கிறேன். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகிற அக்கினி சூளையிலே விழுந்தார்கள். அப்போ நேபுகாத்நேச்சார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களுக்கு நோக்கி, மூன்று புருஷரை தானே கட்டி உள்ள போட்டோம், இனி ஒரு நாலாவது ஒரு ஆள் அந்த அக்கினியிலே உலாவுகிறதை பார்க்கிறேனே, நாலாம் ஆளின் சாயல் தேவ புத்திரனுக்கு ஒப்பாயிருக்கிறது என்றான். அப்ப பாத்தீங்களா, மூணு பேரை தானே கட்டி உள்ள போட்டோம், ஆனா கூட ஒரு ஆள் உலாவுகிறதை நாம பார்க்கிறோமே அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் இந்த மாதத்துல நம்மை விட்டு விலகாத தேவன். நமக்கு என்ன சூழ்நிலை வந்தாலும் நம்மை விட்டு விலகாத ஒரு கர்த்தர் இருக்கிறார். பொல்லாத சாத்தான் என்ன செய்வான்? பயம் காமிப்பான். இன்னைக்கு பாருங்க, ஒரு நல்ல மதிப்பை கெடுக்கணும், நல்ல ஆரோக்கியத்தை கெடுக்கணும், உங்களுக்குள்ள உயர்வை கெடுக்கணும். ஆண்டவருக்குள்ள உங்களுக்கு தேவன் வைத்திருக்கிற இந்த மாதத்துல வைத்திருக்கிற ஆவிக்குரிய நல்ல அனுபவங்களை கெடுக்கணும், ஜெப வாழ்க்கையை கெடுக்கணும், பரிசுத்த ஜீவியத்தை கெடுக்கணும்னு பல விதங்கள போராட்டத்தை கொண்டு வருவான். ஆனா அதை என்ன செய்யணும்? நீங்களும் நானும் ஜெயிக்கணும். அப்ப இந்த இடத்துல பாருங்க, ஜெயிக்கும் போது ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே அக்கினியில நடக்கும் போது என்ன செய்தாரா? ஆண்டவர் கூடவே நடந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூணு பேரை போட்டா இனி ஒருத்தர் நடக்கிறத ராஜா பார்க்கறதுக்கு வச்சார். இந்த நாள்ல கூட நம்ம எந்த அளவுக்கு கர்த்தருக்குள்ள உறுதியா இருக்கிறோமோ அந்த அளவுக்கு இன்னைக்கு என்ன செய்வாங்க, நம்ம எந்த வழியில போறோம் அந்த பாதைகளை பார்க்கும்போது நமக்கு நிறைய வழி இருக்குது இல்ல, நமக்கு ஒரே வழிதான், நானே வழி, சத்தியம், ஜீவன். ஆண்டவர் மட்டும்தான் நமக்கு வழியே. நிறைய பேருக்கு பல வழிகள் வச்சிருக்கிறாங்க, அந்த பல வழிகள் அவங்க போவாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? கர்த்தருக்கு காத்திருக்கிறோம். அவங்க என்ன செய்யறாங்க? தீமைக்கு தீமை செய்யறாங்க. அவங்க ஒரு காரியத்தை செய்தா இவங்க போய் இன்னொரு 10 ரூபா கூட கொடுத்து செய்வாங்க. 1000 கொடுத்தா 1000 இவங்க 10,000 கொடுப்பாங்க, 10,000 கொடுத்தா இவங்க 1 லட்சம் கொடுப்பாங்க. இப்படி பலவித தீமையான காரியங்களை அவங்களுடைய பலத்துல அவங்க செய்வாங்க. தீய சக்திகளை வச்சு, பிசாசுகளை வச்சு எத்தனையோ செய்யலாம். ஆனா நீங்களும் நானும் ஒரே ஒரு தேவனை நம்புகிறோம். அவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். ஆவியானவரை நம்புகிறோம், வார்த்தையை நம்புகிறோம், பிதாவாகிய தேவனை நம்புகிறோம், நமக்குன்னு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை நம்புகிறோம். எத்தனை பேர் அதிகாரத்தை பெற்றிருக்கிறீங்க? ஹல்லேலூயா. என்ன அதிகாரம் அது? நிறைய இருக்குது. என்ன அதிகாரம்? சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவின் சகல வல்லமையும் மேற்கொள்ள உங்களுக்கு நான் அதிகாரத்தை கொடுத்தேன். இன்னும் என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு?
எவைகளை என் நாமத்தினால் கட்டுகிறீர்களோ அது என்ன செய்யும்? பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். எவைகளை கட்டவிழ்க்கிறீர்களோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். இன்னும் என்ன அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு? எரேமியா 1ஆம் அதிகாரத்துல கட்டவும் பிடுங்கவும் நாட்டவும் நான் உன்னை ஜாதிகளுக்கு மேலே தீர்க்கதரிசியாய் வைத்திருக்கிறேன். நிறைய அதிகாரங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். லூக்கா 10:38 பாருங்க, ஆண்டவராகிய இயேசுவை பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகித்திருந்தார். அப்ப அந்த அதிகாரத்தை எல்லாம் நம்ம பெற்றிருக்கிறோம். எல்லாருக்கும் பொதுவானதுதான். ஆனா பரிசுத்தம் இல்லாம அதை நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. உன்னையும் அறிவேன், பவுலையும் அறிவேன். பிசாசு என்ன பண்ணுச்சு? வஸ்திரத்தெல்லாம் கிழிச்சு நிர்வாணப்படுத்தி அனுப்பிச்சிருச்சு. அப்ப நம்ம தேவனுக்குள்ள சரியா இருக்கும்போது, உறுதியா இருக்கும்போது விசுவாசத்துல தளர்ந்து போகவே மாட்டோம். இந்த பாருங்க, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ சொன்னாங்க, எங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி கர்த்தர் எங்களை தப்பு வைப்பார். அப்படியே தப்பு வைக்காம போனாலும் நாங்க நித்திய ஜீவனை இழந்துட மாட்டோம், பரலோக ராஜ்யத்தை இழந்துட மாட்டோம், எங்க ஆண்டவரை தவிர வேற எதையும் வணங்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க பாத்தீங்களா? அப்ப பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களுடைய தேவனாய் இருக்கிறார் என்பதை ப்ரூவ் பண்ணினார். தொடர்ந்து வாசிங்க, நான் முடிச்சிடறேன் சீக்கிரமா.
அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்கினிச்சூளையின் வாசலண்டைக்கு வந்து,
வாசல் அண்டைக்கு வந்து என்ன சொல்லுகிறார்?
உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான்.
உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள். பாருங்க, நெருப்புல போட்டு அவங்களே வெளியே வர முடியுமா?
அப்பொழுது
ஆனா ராஜா கட்டளை இடுகிறார். ஏன்னா நெருப்புக்கு நடுவுல அவங்களுக்கு எந்த சேதமுமே இல்லவே இல்லை. அப்படிதானே? நம்மளே அப்படிதான் பிசாசு இன்னைக்கு என்ன நோட்டை விட்டுட்டே இருப்பான். பொல்லாத ஜனங்கள் நோட்டை விட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நெருப்புக்குள்ள இருக்கிறாங்க, போட்டுட்டோம், நம்ம ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி இவங்களை அகப்படுத்திட்டோம், இனி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அப்ப பாருங்க, அந்த இடத்துல அவங்க போடும்போது அந்த இடத்துல ஆண்டவர் யாருன்னு ப்ரூவ் பண்ண உடனே நேபுகாத்நேச்சாருக்கு ஒரு பயம் வந்துருது. அவங்க என்ன செய்யறாங்க? உன்னதமான தேவனுடைய, அவர் என்ன பார்க்கிறான்? அந்த சாயல் வந்து தேவனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கிறத அந்த ராஜா பார்க்கிறான். பார்த்தோன்னா ஒரு பயம் வந்துருது, ஐயோ நம்ம போட்டுட்டோமே. அந்த வாசல் அண்டையில வந்துட்டு உன்னதமான தேவனுடைய தாசர்களாகிய நீங்க 3 பேர் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க வெளியே வர்றாங்க. வெளியே வரும்போது பாருங்க, நெருப்புல போட்டா ஏதாவது ஒரு ஸ்மெல் வரும் இல்ல, ஸ்மெல் வரும், முடி கருகி போயிருக்கலாம், உடம்பு எரிஞ்சு போயிருக்கலாம், அவங்கள கட்டி போட்டாங்க, அந்த கயிறெல்லாம் கூட எரிஞ்சு போயிருக்கலாம். ஆனா ஒரு சேதமும் இல்லாதபடி அவங்க வாசிங்க.
அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பெலஞ்செய்யாமலும், அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும், அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும், அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். அப்பொழுது நேபுகாத்நேச்சார் வசனித்து, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்ப நம்மளா இருந்தோம்னா, தேவ பிள்ளையா இருந்தோம்னா, வைராக்கியமா கர்த்தருக்காக வாழ்ந்தோம்னா, நம்ம எந்த ஒரு சத்துருவும் மேற்கொள்ளவே முடியாது. ஒரு செகண்ட்ல அவர் போன்ல வந்து இது வீடியோ எடுக்கிறாரு, நீங்க யாருமே வேணாம்னு மட்டும் சொல்ல, நான் தான் சொன்னேன், பார்க்கல. நீங்க அந்த பொண்ணுக்கு துரத்தி இருக்கும்போது வீடியோ எடுக்கிறேன், நான் சொன்னேன் எடுக்காதீங்கன்னு சொன்னேன். எல்லாம் கவனிக்கணும். இது எதுக்காக எடுக்கிறாங்க நமக்கு தெரியாது. பிரச்சனைகளோடு தான் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். கண்கள் எல்லாம் மறைக்கப்படுது, நான் தான் எல்லாத்தையும் பார்க்கிறேன். அப்போ அக்கினியில நடந்தாலும் நம்மளை என்ன செய்ய முடியாது? எதுவுமே சேதப்படுத்த முடியாது. அக்கினியின் மணம் கூட வீசாதபடிக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை காப்பாற்றின பொழுது இந்த தேவன் தான் தேவன் சொல்லி என்ன செய்தாங்களா? ப்ரொக்ளைம் பண்ணாங்க, அறிவிச்சாங்க. இந்த தேவனுக்கு விரோதமா யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது என்று அந்த இடத்துல சட்டத்தை உண்டாக்கினா அந்த நேபுகாத்நேச்சார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் கிருபை சூழ்ந்து காப்பாற்றும். நம்ம எந்த பாதையில போடப்பட்டாலும் உங்களுக்குன்னு இந்த மாசத்துல வைத்திருக்கிற, எனக்குன்னு தேவன் வைத்திருக்கிற, என் குடும்பத்துக்குன்னு தேவன் வைத்திருக்கிற உயர்வுகளை ஒரு மனுஷனும் தடுக்கவே முடியாது. வாலிப பிள்ளைகள், உங்களுக்கான வாழ்க்கையை யாருமே தடுத்து நிறுத்த முடியவே முடியாது. நீங்க அதை என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். என்னை சூழ்ந்து காக்கும் கிருபை ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகளா என்னுடைய எதிர்காலம் பாதிக்கப்படாதபடிக்கு, என் படிப்பு பாதிக்கப்படாதபடி, என்னுடைய பிசினஸ் பாதிக்கப்படாதபடி, குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படாதபடி நீர் காக்க வல்லவராக இருக்கிறீர்னு சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல நீங்க சொல்லி பாருங்க, வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கு ஜெயத்தை தேவன் நிச்சயமாய் தருவார். துன்மார்க்கனுக்கு பாருங்க, இவங்களை கட்டி உள்ள போட்டாங்கல்ல, சஜஷன் கொடுத்தவங்க, கட்டி உள்ள போட்டவங்க எல்லாரையும் அந்த என்ன செய்துச்சான், அந்த நெருப்பு பட்சித்து போட்டது. ஆனா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு ஒரு சேதமும் இல்லை. இன்னைக்கு அப்படிதான் உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும், உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோடு ஆறுதலையும் கொடுக்கிறது தேவனுடைய நீதியாய் இருக்கிறது. அப்ப உபத்திரவப்படுகிற உங்களுக்கு தேவன் உபத்திரவத்தை, உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தை கொடுப்பார். ஆனா கர்த்தர் நிமித்தம் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு, கர்த்தர் மேல உள்ள வைராக்கியமாய் வாழுகிற நமக்கு வருகிற சில அக்கினி போன்ற காரியங்களை நம்ம போனா கூட அவர் கிருபை என்ன செய்யுமா? சூழ்ந்து காக்கும். பயம் இல்லை, நடுக்கம் இல்லை, நெருப்பை பத்தி பயம் இல்லை. ஆண்டவர் மேல உள்ள விசுவாசம் ஜெயித்தது போல இன்னைக்கு இந்த மாசத்துல ஆண்டவர் என்ன செய்வாரு?
நமக்கு கர்த்தர் மேல உள்ள விசுவாசத்தினால் எல்லா சூழ்நிலைகளையும் ஜெயிக்க கர்த்தர் உதவி செய்வார். அல்லேலூயா. கடைசி காலம் ஆயிட்டதுனால அப்படியே என்ன சொல்லுவாங்க, பஞ்சு மெத்தையெல்லாம் கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு கிடையாது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன்னு கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதனால அதிகமான உபத்திரவங்கள் வர்றதுக்கு முன்னாடி மத்திய வானிலே தேவன் சபையை எடுத்துக்கொள்ளுவார். ஆனா அதுக்கு பிறகு இருக்கிறதா உபத்திரவ காலம் மிகுந்த கொடுமையான 7 வருஷம் இருக்குது. அதுக்கு முன்னாடி கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மணவாட்டி சபையை ஆயத்தப்படுத்தி, சபைகளை ஆயத்தப்படுத்தி, தனக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தி எடுத்துக்கொள்ளுவார். அப்ப அந்த நாள் உபத்திரவம், அந்த உபத்திரவத்தை நம்ம பார்க்க விட மாட்டார். அதுக்கு நடுவுல எத்தனையோ பேரை வாட்டி வதைக்கிற பிரச்சனைகளை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா அதுல ஒண்ணு கூட உங்களையோ என்னையோ சேதப்படுத்த முடியாது. எப்பன்னு சொன்னா தானியேலை போல தேவன் மீது வைத்த நம்பிக்கையில விசுவாசத்துல உறுதியா இருக்கவும், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் அப்படி சொல்லும் போது நிச்சயமா கர்த்தர் உங்களை என்னையும் இந்த மாதத்துல சாட்சியாய் நிறுத்துவார். ஒவ்வொரு நாளும் அவர் கிருபை சூழ்ந்து பாதுகாக்கிறத நம்முடைய டிராவல்ல பார்க்க போறோம், உங்களுடைய படிப்புல பார்க்க போறீங்க, உங்க பரிசுத்த வாழ்க்கையில பார்க்க போறீங்க, உங்க வீடுகள்ல பார்க்க போறீங்க. ஆண்டவர் எந்தெந்த இடங்கள்ல போன மாதம் வரைக்கும் பயம் இருந்ததோ, அவமானம் இருந்ததோ, கஷ்டம் இருந்ததோ, தூங்க முடியாத இரவு இருந்ததோ, அத்தனை தேவன் தலைகீழா மாற்றி போட்டு இந்த மாதத்துல ஜெயத்தை கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி நம்ம ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனே, உம்முடைய பாதத்துல எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, அக்கினியின் நடுவிலே போடப்பட்டாலும் அக்கினியின் மணம் வீசாதபடி பாதுகாத்த தேவன், சூழ்ந்து காத்த தேவன், ஆண்டவரே கூடவே நடந்து பாதுகாத்த தேவன், இந்த மாதம் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பீராக. ஒரு நன்மை குறைபடாதபடி கர்த்தர் கிருபையாய் பாதுகாப்பீராக. ஏற்கனவே அக்கினியில போடப்பட்டது போல எந்தெந்த பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ என் ஆண்டவரே, தீர ஹமரா பல ரிகதரபி அந்தரபா, திராணிக்கு மேலாக சோதியாத தேவன் அவர்களை தூக்கி விடுவிப்பீராக, தூக்கி விடுவிப்பீராக, அவர்களை வெளியே கொண்டு வருவீராக, பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுவீராக, விசுவாசத்தோடு காத்துக் கொள்ளுவீராக, சாட்சியாய் வாழ பலன் தருவீராக. எல்லா செத்த ஆவிகள், எச்சி பிசாசுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் நிர்மூலமாவதாக. உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும், சபையோடு இருக்கட்டும், விசுவாச பிள்ளைகளோடு இருக்கட்டும், இந்த காம்பவுண்டின் பகுதிகளை எங்களுக்கென்று கொடுத்த இடத்துல இருக்கட்டும், எங்களுடைய வீடுகளிலே இருப்பதாக, எங்கள் குடும்பத்தினர் மீது இருப்பதாக. கர்த்தர் கிருபை சூழ்ந்து கொண்டு பாதுகாக்க ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனமகிமை கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இந்த இடத்திலிருந்து துரத்தப்பட்ட ஆவிகள், கட்டப்பட்ட ஆவிகள், கட்டப்பட்ட ஆவிகள், கட்டவிழ்க்கப்பட்ட ஆவிகள், பிசாசின் கிரிகள், பாவத்தின் கிரிகள், சர்ப்பத்தின் ஆவிகள், விக்கிரகத்தின் ஆவிகள் ஒன்று கூட ஒருவரையும் தொடாதபடி அவைகளை இழுத்து கொண்டு போய் பாதாளத்துக்கு அனுப்ப தூதர்களை கட்டளையிடுவீராக.
உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் தங்கள் வீடுகளுக்கு கடந்து செல்ல, உமக்கு சித்தமான அந்த ஜெபத்துக்கு கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் மறவாதே பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வந்த எல்லாருக்குமே தேவன் இந்த மாதத்துல ஜெயத்தை தருவார், விடுதலையை தருவார். ஹல்லேலூயா. சரி, பிரைஸ் லார்ட். யாரெல்லாம் வர போறீங்க? அவங்க மட்டும் இருங்க, மத்தவங்க வீட்டுக்கு போங்க. ஏன்னா அம்மா இவங்கள ஆட்டோ இது யார் ஆட்டோ, சுப்பா ஆட்டோ இருக்கான்னு பாருங்க. பாத்தியா புஷ்மிதா, இப்போ பாட்டிக்கு பலவீனம் இல்லை, சுகவீனம் இல்லை, பிசாசு கிரியை தெரியுதா?
ஏ சித்ரா காணிக்கை கொடுத்துக்குது உங்கள் பையில கொடுத்தா பர்ஸு வச்சுக்கிறீங்களா?
ஆ நீங்க கொடுங்க.
பை.